ஹலோ எவ்ரிவன், இந்த வீடியோவில் சிவகார்த்திகேயன் அண்ட் ஃபேமிலியோட ஒரு நியூ அப்டேட் தான் பார்க்க போகிறோம். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆக்டர் சிவகார்த்திகேயன் மூன்றாவது முறையாக அப்பா ஆக போகிறாரு. இந்த விஷயம் பலருக்கும் ஷாக்கிங் அண்ட் சர்ப்ரைசிங்காக தான் இருக்குது. சிவகார்த்திகேயனுக்கு ஆல்ரெடி ஆராதனா அப்படின்னு ஒரு கேர்ள் பேபி இருக்காங்க. அந்த பேபிக்கு இப்போ 10 வயசு ஆகுது. அப்புறம் குகன் அப்படின்னு ஒரு பாய் பேபியும் இருக்குது. அவங்களுக்கு இப்போ 2 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இந்த நிலையில் சிவகார்த்திகேயனோட ஒய்ஃப் ஆர்த்தி மூன்றாவது முறையாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. இந்த விஷயத்த சிவகார்த்திகேயன் அண்ட் ஃபேமிலி ரொம்பவே சீக்ரெட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ அவங்க பேபி பம்போட இருக்க ஒரு வீடியோ வெளியாகிடுச்சு. இதை பார்த்த ஃபேன்ஸ் எல்லாருமே சர்ப்ரைஸ் ஆகிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆர்த்தி அண்ட் சிவகார்த்திகேயனுக்கு அவங்களோட வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. சிவகார்த்திகேயன் அண்ட் ஆர்த்தி இவங்களுக்கு 2010ல் மேரேஜ் ஆச்சு. இவங்களுக்கு மேரேஜ் ஆன அப்புறமா தான் சிவகார்த்திகேயனுக்கு நிறைய மூவிஸ் கமிட் ஆகி நடிக்க ஆரம்பித்தார். 2013ல் அவங்களோட ஃபர்ஸ்ட் பேபி ஆராதனா பிறந்தாங்க. அதுக்கப்புறமா 2021ல் அவங்களுக்கு ஒரு பாய் பேபி பிறந்தாங்க. அந்த பாய் பேபிக்கு அவங்களோட அப்பாவோட நேமை சேர்த்து குகன்தாஸ் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. இந்த நிலையில் இப்போ ஆர்த்தி மூன்றாவது முறையாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. இந்த விஷயம் எப்படி தெரிய வந்துச்சுன்னா, ஆக்டர் சிவகார்த்திகேயன், ஆர்த்தி அப்புறம் அவங்களோட டாட்டர் ஆராதனா இவங்க 3 பேரும் ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனில் கலந்துருக்காங்க. அப்போ ஒருத்தர் ஆர்த்தி பேபி பம்போட இருக்க மாதிரி வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ மூலியமாக தான் ஆர்த்தி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு தெரிய வந்துச்சு. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.